வணக்கம் சேலம். இப்போ நம்ம பார்க்குற வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னா, நம்ம கொல்லாம்பட்டி பைபாஸ் மார்க்கெட் அருகே அமைஞ்சிருக்குங்க. அறுநூற்றி முப்பது ஸ்கொயர் ஃபீட் லேண்டுங்க. பில்டிங் வந்து அறுநூற்றி ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டுங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு பார்க்குறேங்க. இது ஹால் நல்லா பெருசாக இருக்குங்க. வெளியில் ஒரு நல்லது கெட்டது போனால் யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு டாய்லெட் இருக்குங்க. போர் இருக்குங்க. ஆற்று மணல் நாட்டு செங்கல்ல கட்டின அற்புதமான வீடுங்க. ரெண்டு மாடி உள்ள வீடுங்க. பெட்ரூமுங்க. இந்த ஹாலுக்கு அடுத்து வந்து பெரிய ஒரு ஹால் கொடுத்துருக்காங்க, ஒர்க் பண்ணுற மாதிரி. இங்கே ஒரு பூஜை ரூம் கொடுத்துருக்காங்க. கிச்சனுங்க. கிச்சனில் ஃபுல்லாக செல்ஃப் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டு விலை வந்து ஐம்பது லட்சங்க. ரெண்டு மாடி, கொல்லாம்பட்டி பைபாஸ் மார்க்கெட் அருகே அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அந்த பெல் பட்டனை டச் பண்ணிட்டீங்களா நம்ம வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குங்க. ஆற்று மணல் நாட்டு செங்கல்ல கட்டின அற்புதமான வீடுங்க. இந்த வீடு உங்களுக்கு வேணும்னா நாங்கள் கொடுக்குற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவங்க கூப்பிட்டு போய் உங்களுக்கு இந்த வீட்டை காட்டுவாங்க. ரெண்டாவது மாடிங்க. இங்கே செல்பர் வைக்கிற மாதிரி ஒரு இது கொடுத்துருக்காங்க. நல்லா ஹைட் பண்ணியிருக்காங்க வீடு. அவங்க ஹோம் யூஸ்க்கு கட்டின வீடுங்க. லேண்ட் அப்ரூவ்டு, பில்டிங் அப்ரூவ்டுங்க. நல்லா ஹைட் பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு அட்டாளி கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு பெட்ரூமுங்க. லைட்டு இல்லாதனால எடுக்க முடியலைங்க, நைட் டைம்ன்றதுனால. பெட்ரூம் இது பெருசாக இருக்குங்க. இது பெரிய ஹால்லேயே ஒரு கிச்சன் வச்சுருக்காங்க. இங்கேயும் நம்ம தொழில் பண்ணிக்கலாங்க. இதில் வந்து பௌர்ணம் தறி போட்டிருந்தாங்க. மூணு தறி போட்டிருந்தாங்க பௌர்ணம். ஒரு பால்கனி இருக்குங்க. இந்த வீட்டுக்கு ரெண்டு சைடும் பால்கனி இருக்குங்க. இங்கே ஒரு டேப் கொடுத்துருக்காங்க நல்ல தண்ணிக்கு. காவேரி வாட்டரும் இருக்குங்க. போர் இருக்குங்க. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஃபுல்லாக வீடு உள்ள பகுதிங்க. அந்த பெல் பட்டனை டச் பண்ணிட்டீங்கன்னா நம்ம வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வருங்க. ஃபுல்லாக வீடியோ வீடு இருக்க ஏரியாங்க. பாருங்கள், ஃபுல்லாக வீடு இருக்குங்க. கொல்லாம்பட்டியில் இந்த லோ பட்ஜெட்டில் வீடு கிடைக்கிறது ரொம்ப சிரமங்க.